விக்ன விநாயகமூர்த்திக்கு ஜே. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. கந்தனி நன்னா வா வா வா, கனிவுடன் ஒரு வரம் தா தா தா. கந்தனி நன்னா வா வா வா, கனிவுடன் ஒரு வரம் தா தா தா. பானை வயிற்றுடன் வா வா வா, பணிந்தேன் ஒரு வரம் தா தா தா. பானை வயிற்றுடன் வா வா வா, பணிந்தேன் ஒரு வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. குள்ள குள்ளனி வா வா வா, குண்டு வயிற்றனி வா வா வா. குள்ள குள்ளனி வா வா வா, குண்டு வயிற்றனி வா வா வா. ஆனை முகத்துடன் வா வா வா, அவசியம் ஒரு வரம் தா தா தா. ஆனை முகத்துடன் வா வா வா, அவசியம் ஒரு வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. எல்லாம் அறிந்த கணபதியே எவ்வரம் கேட்பேன் தெரியாதா? எல்லாம் அறிந்த கணபதியே எவ்வரம் கேட்பேன் தெரியாதா? நல்லவன் என்னும் ஒரு பெயரை நான் பெற வரம் நீ தா தா தா. நல்லவன் என்னும் ஒரு பெயரை நான் பெற வரம் நீ தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா. தொந்தி கணபதி வா வா வா, வந்தே ஒரு வரம் தா தா தா.